தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா? மண் பொன் மேலே ஆசை துறந்த கண் தூங்காத உயிரல்லவா? காலத்தின் கணக்குகளில் செலவாகும் மரமும் நீ. சுழல்கின்ற பூமியின் மேலே சுழலாத பூமியும் நீ. இறைவா, நீ ஆணையிட.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்திகேஸ்வரர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சாரோ.
இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, தம்பியோட காலேஜுக்கு தான் போக போகிறோம்.
ஆமாம்,
ரிசல்ட் வந்தால் வந்து இப்போ ஒரிஜினல்ஸ்லாம் கொண்டு வர சொல்கிறாங்களா, ஸோ அதுக்காக தான் நம்ம போகிறோம். இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே வந்து மறுபடியும் நான் உங்களுக்கு வந்து காலேஜ் தம்பியோட கிளாஸ் ரூமில் நான் காமிக்கிறேன், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க காலேஜுக்கு போகலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய், எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இருக்கிற என்ன விசித்திரமோ? நண்பன் எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
ப்ரூஃபெல்லாம் எடுத்துட்டோம், ஃபோட்டோ அப்புறம் இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வர சொன்னாங்க, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கிளம்பிட்டோம். இவரும் வேறு நான் வரேன்னு வேறு நிற்கிறேன். நாங்கள் 3 பேர் போயிட்டு வரோம்டா, நெக்ஸ்ட்டு வந்து எல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிற கேட்க மாட்டேங்கிறான். இப்போ நாங்கள் போகிறது பார்த்திங்கன்னா 2 வீலரில் தான் போயிட்டுருக்கோம். போகிறோம். ஐயோ இந்த அழகு பாருங்க. 2 வீலரில் தான் நாங்கள் வந்து போகிறோம் 3 பேருமே. சரி, இன்னொரு டைம் காலேஜ் போகிறப்போ உங்கள் ஆத்தா எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு. தம்பி காலேஜ் போகலாமா? தம்பி பார்த்தீங்கன்னா வந்துட்டு அன்றைக்கி காட்டில் மண் அள்ளிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து என்ன பண்ணி வச்சுருக்கிறான்னு பாருங்கள். காட்டு மண், ஆனால் வந்து அது வந்து களிமண்ணாக பண்ணி வச்சுருக்கிறான். கையில் எடுப்பா, அதை எங்கேயே காமி பார்க்குறேன். இங்கே பாருங்கள், அதை வந்து களிமண்ணாக பண்ணி வச்சுருக்கிறான். அதை வந்து எப்படி பண்ணுறான் தெரியுங்களா? அதை வந்து மண்ணை போட்டு துணியில் போட்டு வேடு கட்டி வச்சுருக்கிறான். போகலாம். எனக்கேடா
போய்ட்டு. ஆ சரி, போய்ட்டு பாய் பாய்.
பாய், கிளம்பிட்டோம். நம்ம வீட்டில இருந்து இப்போதான் கிளம்புறோம்.
பார்க்கறத பாரு.
தட்டை பார்த்தீங்கன்னா பக்கம் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம். எத்தனை கிலோமீட்டர் போனோம்?
5 கிலோமீட்டர்.
இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் வந்துட்டோம். வண்டியிலே வந்துட்டோம். ஒரு மணி நேரத்தில் வந்துட்டுமா? ஒரு மணி நேரத்தில் வந்துட்டோம். நல்லா இருக்குங்க. மழை பெய்யவும் கொஞ்சம் கிளைமேட்டு சில்லாக இருக்குது, நல்லா இருக்கு. அதனால வண்டியில் போகிறப்ப கொஞ்சம் நல்லா இருக்கு. எதுவும் போட்டிருக்காங்க அந்த காட்டில்.
பேப்பர் போட்டு மூடி இருக்காங்க.
ஆமாம், அது என்னன்னு தெரியல. காலேஜ் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இவரோட ஃப்ரெண்டு வீடு இங்கே இருக்குது. பார்த்த உடனே மாங்காய் மரத்தில் மாங்காயே தொங்கவும் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி மாங்காய் பறித்து கொடுக்குறாங்க. பைரவர் உழைக்கிறார்.
ஃப்ரெண்டு தானே பாப்போம். நானும் அவங்களாம் ஒரே காலேஜ் மட்டும் தான், ஒன்றா தான் முடிச்சேன்.
சரி சரி சரி
எப்படி எப்படி மாங்காய்
காலேஜ் போயிட்டு இருக்கோம், இபிடி காலேஜ்.
சரி.
சரி, கூப்பிட்டு அவங்க தோட்டத்துக்குள்ள இருக்கிறாங்க. அவங்க அம்மா வீடு இங்கே இருக்க பற்றி நான் வந்திருக்கேன். அதான் அங்கே அந்த சைட் ஓப்பன் இடம் வாங்கிட்டாங்க அப்படின்னாங்க.
மாங்காய், ஃப்ரெஷ் மாங்காய். ஒரு மரத்தில் இவ்வளோ மாங்காவா? கடவுளே. ஆக்சுவலாக இது ஒரு வீடுங்க. வீட்டுக்கு முன்னாடி மாங்காய் மரம். அதில் பாருங்க.
சின்ன சின்னதாக இருக்கலாம்.
சாமி, இதுதான் உன் college, Kangeyam group of institute builders
ஏய் தீபக் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றான்.
ஆமாம், அதான் சொல்கிறேன். இல்லைடா, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன்.
ஸ்கூல் படிக்கிறப்ப வந்தது வேற, இப்போ நீ வந்து
இப்போத்தியா இதெல்லாம் ஈச்சப்பழம்.
தீபக்கு ஃபர்ஸ்ட் டைம் காலேஜ் வர எப்படி இருக்கு? எப்பயும் போல
எப்பயும் போலதான் இருக்கா.
இப்போதானே ஸ்கூல் லைஃப் முடிஞ்சு காலேஜ் லைஃப் வர்றாங்க.
உன் காலேஜ் லைஃப் ஸ்டார்ட் ஆக போகுதுடா தம்பி.
போனா தானே தெரியும்.
அதான் அதான் போனா தான் தெரியும். கரெக்டு.
இங்கே தான் ப்ராக்டிஸ்
வந்திருக்கேன்,
வந்திருக்கிற கபடி பிச்சு.
வந்திருக்கே எந்த காலேஜுக்கு?
இந்த ரோடு போயிட்டே இருக்கு.
எதுக்கு?
கடைசி ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன் ரோடு.
அவ்வளோதான் வந்திருக்கேன்.
இந்த ரோடு
காலேஜ்.
இது வந்து இன்ஜினியரிங் பிளாக். இது வந்து காங்கேயம்
ஆமாம் ஆமாம், இது இன்ஜினியரிங் பிளாக் தானே?
Engineering block.
Bus எல்லாம் எங்கே நிற்கும்?
பஸ் அந்த பக்கம் கிரவுண்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். கிரவுண்டில் இருந்து லைனில் வந்துச்சு.
ம்.
கிரவுண்டு முன்னாடி. ஆ.
தம்பிக்கு ப்ரூஃப்லாம் வந்து கொண்டு வந்து கொடுக்க சொன்னாங்க. அது கொண்டாந்து கொடுத்துட்டு தம்பியோட கிளாஸ் ரூமையும் பார்த்தோம். ஓகே, பிரின்சிபல் சாருக்காக வெயிட்டிங்.
சாரை பார்த்துட்டு போயிடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
Third floor.
உட்காந்துருக்கோம், வெயிட் பண்ணிருக்கோம். கட்டிங்.
ஒரு வழியாக வந்து தம்பி கூட்டிகிட்டு வந்து காலேஜ் வந்து நாங்கள் காமிச்சிட்டோம். கிளாஸ் ரூமே வந்து நாங்கள் தம்பிக்கு வந்து காமிச்சிருக்கோம். நானும் பார்த்துருக்கேன், கிளாஸ் ரூமு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எல்லாமே சூப்பர் குட், எல்லாமே நல்லா இருக்குது. அவன் மார்க்கு 521 எடுத்ததுக்கு வந்து பிரின்ஸிபல் சார் விஷ் பண்ணி இன்னும் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காரு ஃபீஸ்க்கு. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நிறைய ஆப்ஷன் சொல்லியிருக்காரு. எல்லாமே லைஃபுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கு தான் நிறைய சொல்லியிருக்காரு. இதெல்லாம் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், நான் கேரண்டியாக சொல்கிறேன் அப்படின்ட்டு இருக்காரு. எங்களுக்கு ஓகே, இந்த ஒரு நம்பிக்கை தான் எங்களுக்கு வேணும். அந்த கான்ஃபிடென்ட் எங்களுக்கு போதும். பையனும் நான் தம்பி நல்லா படிச்சுக்குவான நம்பிக்கை வந்துருச்சு. 3 வருஷம் இப்படி நல்லா படித்து நல்லா வேலைக்கு போவாங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
எனக்கு ஒரு ஆசை, தம்பி வந்து இந்த தொப்பியெல்லாம் போட்டு இந்த கருப்பு கலர் கோட் மாதிரிலாம் போட்டு எல்லாம் அது கொடுப்பாங்கல்ல, அந்த பட்டமளிப்பு விழா தானே, அதில் அதான்
பட்டமளிப்பு டிகிரி சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து நானும் பார்த்துருக்கேன். ஏன்னா நானும் வாங்கினதில்லை. ஸோ தம்பி வாங்கணும் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு ஆசை. வாங்கணும், கண்டிப்பாக வாங்குவான். நாங்கள் அதில் கலந்துக்கணும் அப்படிங்கிறது எங்களோட ரொம்ப நாள் ஆசை.
எனக்கு ரொம்ப ஆசை. ஏ தம்பி வாங்கி கொடுத்துருவியா?
ம்.
வா,
வாங்கி கொடுத்துருவேன்.
வாங்கி கொடுத்து. உனக்கு நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் சொன்னாங்க, நீ வந்து மார்க் எடுத்ததுக்கு. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே thank you சொல்லிடு.
எல்லாத்துக்கும் thanks.
சத்தமாக சொல்லு.
ஒரு வீடியோக்குள்ளே வரமாட்டேன்னு ரொம்ப வெக்கப்படுறானுங்க. நான் என்ன தான் பண்ணுறதோ தெரியல.
சரி ஓகே.
ஓகே, நெக்ஸ்ட் இப்போ தான் சாப்பிட போகலாம். வாங்க கேன்டீனுக்கு போகலாமா?
காலேஜில்
மெதுவாக தான் சொல்லிக் கொடுப்பாங்க. ஸ்கூல் மாதிரிலாம் இங்கே வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. சத்தம் போட்டுலாம் படிக்க மாட்டோம், மெதுவாக தான் படிப்போமா?
மெதுவாக தான் படிப்பாங்க.
மெதுவாக மனப்பாடம், மனசுக்குள்ளே மனப்பாடம் பண்ணுவாங்க.
மனசுக்குள்ளேயே மனப்பாடம் பண்ணிடுவாங்க. காலேஜ்னு அப்படி தான் படிப்பாங்க.
இப்போ ஸ்கூல்லனா சத்தம் போட்டு படிப்பாங்க, சவுண்டாகவே இருக்கும்.
கத்தி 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 படிப்பாங்க. இங்கே வந்து காலேஜ்னால் மனசுக்குள்ளேயே படிப்பாங்க.
நானும் வந்து வந்து பார்க்குறேன், எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. ஆனால் வந்து சவுண்டே இல்லை. இந்த பறவைகளோட சவுண்டு தான் கீச் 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 கீச்சுன்னு கேட்குது. இவங்களாம் யார் மாமா?
சரி ஓகே. இவங்கெல்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ளேஸ்மெண்ட்டில் வந்து ட்ரைனிங் ஆகி வின்னிங் ஆனவங்க.
ஓ அப்படியா?
ஒர்க்குக்கு ஜாயின் பண்ணிட்டாங்க.
ம்
சரி ஓகே, முடிச்சுக்கலாம் இதோட வீடியோவை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அப்படியே முன்னாடி போகலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கூட கீழே சொல்லுங்கள். எனக்கு வந்து நிறைய விஷயம் வந்து தெரியாது. ஸோ வந்து உங்களுக்கு ஏதாவது மாதிரி இருந்தால் சொல்லுங்கள். ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்களோட அக்கா பொண்ணு இந்த காலேஜில் தான் படிக்கிறாங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
காலேஜில் படிச்சிருக்காங்க அப்படின்னு.
யாருன்னு தெரில. அவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து அதை பின் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, நாங்கள் இப்போ வந்து கிளம்பிட்டோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 3 மணி ஆயிடுச்சு.
கிளம்பிட்டோம். 3 மணி ஆயிடுச்சு.
இப்போ அப்படியே நான் கிளம்புனா 5 மணி ஆயிரும் வீடு போகிறதுக்கு.
ஆமாம்.
நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவை சந்திக்கிறோம். உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்களை இந்த விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
பாய்.
பாய். தீபக் பாய் சொல்லு.
பையன் எப்படா வீட்டுக்கு போய் எப்படா கிரிக்கெட் பேட் எடுக்கலாம் அப்படின்னு இருக்கிறான்.
ஆமாம்.